கந்தபுராணம் 10,346 பாடல்களால் ஆனது. இதை சென்னகவி பரஞ்சோதி முனிவர் எழுதியது. 15ஆம் நூற்றாண்டில் எழுதியதாக கருதப்படுகிறது. கந்தபுராணத்தின் நோக்கம் முருகனின் அவதாரம், வலிமை, அருள், பக்தர்களின் வாழ்வில் வழிகாட்டுதல். ஆறு பிரிவுகள். கந்தபுராணம் சந்திரகாந்தம் என பெயரிடப்பட்டுள்ளது. முருகனின் அவதார கதை தொடக்கம். சிவபெருமான் சக்தி திருமணம். முருகன் உருவான விதம் சிவனின் மூன்றாம் கண் தீப்பொறியிலிருந்து. அக்னி தேவன் அந்த தீயை கங்கை தேவியிடம் கொண்டு சென்றார். கங்கை ஆற்றில் தோன்றிய ஆறு முகத்தினால் முருகனுக்கு ஆறுமுகன் என்ற பெயர் வந்தது. கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்த கதை. முருகனின் சிறுவயது அதிசயங்கள். அசுரர்கள் உபத்திரவம். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியோரின் ஆட்சி. தேவர்கள் சிவபெருமானிடம் அருள் பெற்றது. முருகன் தேவசேனையை தன் படையில் இணைத்துக் கொண்டது. சூரபத்மனை எதிர்த்து நடந்த போரின் விரிவான விளக்கம். வேல் வலிமை, பராசக்தியின் அருள்வரமாக கிடைத்த வேல். சூரபத்மன் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றப்பட்ட கதை. தேவசேனை இந்திரனின் மகள் திருமணம். வள்ளி திருமணம். வள்ளிமலை புராணம். முருகன் வள்ளியை எவ்வாறு மணந்தார். முருகனின் இரு தெய்வீகத் துணைவியர் வழிபாட்டின் ரகசியங்கள். அருளும் ஆசிகளும் திருமணங்களின் அடிப்படை அர்த்தம். முருகன் பக்தர்களுக்கு தரும் சத்தியம், அனைவரையும் காப்பேன். கந்தபுராணம் ஓதுவதால் கிடைக்கும் பலன். நோய் தீர்க்கும், செல்வம் தரும், ஞானம் தரும். முருகன் பக்தர்களுக்கு தரும் அருள் அனுபவங்கள். புகழ்பெற்ற முருகன் கோவில்கள் பழனி, திருத்தணி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பச்சைமலை, பலவானூர், திருச்செந்தூர். கந்தபுராணம் மற்றும் தமிழர் ஆன்மிக வாழ்க்கை. பக்தர்களின் சாட்சியங்கள். முடிவு. ஓம் சரவணபவா எனும் மந்திரத்தில் அனைத்தும் ஒன்றாகிறது.